விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். என் பேர் மாரியப்பன். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரம் வட்டம் ஜமீன் சிங்கம்பட்டி கிராமம் என்னோடது. போன 10-20 நாளைக்கு முன்னால் ஒரு சர்வசக்தியிலேருந்து ஒரு ரொட்டேட்டர் தூக்கிட்டு வந்தேன். 8 அடி ரொட்டேட்ரு, 6 அடி ரொட்டேட்டர் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு அவ்வளோ சரியாக டீசல் கிடைக்கல. என் வண்டி வந்து 5310 ஜாண்டீரு. இப்போ சர்வசக்தி தூக்கிட்டு வந்ததுலேருந்து அதை வச்சு அடிக்க எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏரியா கவர் ஆகாது, நல்ல டீசல் கிடைக்கும். வணக்கம். இப்போ விவசாய பெருமக்கள் இந்த ரொட்டேட்டரை வாங்கி பயன்பெறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.